ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர மருத்துவமனையின் சிறப்பு மருத்துவர் ரூபா 50,000 மதிப்புள்ள அறுவை சிகிச்சை உபகரணங்களை ரூபா 1,75,000த்திற்கு நோயாளிகளுக்கு விற்றதாக கூறப்படும் நிலையில் இறந்த நோயாளிகளுக்கு மூளை அறுவை சிகிச்சை கூட செய்ததாக கூறினார். இலஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய சார்ந்துரைகளை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழு அதிகாரிகள் கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி ஜெயதுங்க முன்னிலையில் செவ்வாய்க்கிழமை சாட்சியமளித்த போதே இவ்வாறு தெரிவித்தனர். தனது தனியார் நிறுவனம் மூலம் விற்கப்பட்ட அறுவை சிகிச்சை உபகரணங்களை பணத்திற்கு நோயாளிகளுக்கு வழங்கும் நோக்கில் இறந்த நோயாளிகளுக்கு அறுவை சிகிச்சைகள் செய்யப்பட்டதாகவும் மூளை இறந்த 5 நாட்களுக்கு பிறகு நோயாளியின் இதயம் ஒரு இயந்திரத்தை பயன்படுத்தி அறுவை சிகிச்சை செய்யப்பட்டதாக பிரேத பரிசோதனையில் தெரியவந்ததாகவும் ஆணைக்குழு அதிகாரிகள் கூறியுள்ளனர். ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நோயாளிகளுக்கு அறுவை சிகிச்சைக்கு தேவையான அறுவை சிகிச்சை உபகரணங்களை தனது தனியார் நிறுவனத்திடமிருந்து வாங்கச் சொல்லி 300 மில்லியன் ரூபாய்க்கு மேல் இழப்பு ஏற்படுத்தியதாக கூறப்படும் குற்றச்சாட்டில் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள சிறப்பு நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர் உட்பட மூவருக்கு எதிரான விசாரணை கோரப்பட்ட போது இந்த உண்மைகள் முன்வைக்கப்பட்டன. இந்த புகார் அளிக்கப்பட்ட போது சந்தேக நபர்களான ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர மருத்துவமனையின் 18வது வார்டுக்கு பொறுப்பான சிறப்பு நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் மகேசி சூரசிங்க விஜயவர்த்தன, அந்த மருத்துவரின் நிறுவனங்களில் ஒன்றில் பணியாற்றிய முத்துக்கடா ஆராய்ச்சி கே நிமல் ரஞ்சித் மற்றும் மருத்துவமனையின் உதவி முகாமையாளர் லியனகே இந்திகா ஆகியோர் சிறைச்சாலை அதிகாரிகளால் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டனர். இதுவரை கிடைத்த உண்மைகளின் அடிப்படையில் சந்தேக நபர் மருத்துவர் அரசாங்க சுற்றறிக்கை ஆவணங்களை மீறி கொள்முதல் செயல்முறையின்படி அறுவை சிகிச்சை உபகரணங்களை வாங்குவதற்கு பதிலாக மருத்துவமனைக்கு அறுவை சிகிச்சை உபகரணங்களை விற்பனை செய்வதற்காக ஒரு நிறுவனத்தை நிறுவினார் என்றும் அந்த நிறுவனம் சுமார் 300 நோயாளிகளுக்கு அறுவை சிகிச்சை உபகரணங்களை பணத்திற்கு வழங்கியுள்ளது என்றும் இலஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய சார்ந்துரைகளை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. நோயாளிகளில் 77 பேர் இந்த இழப்பை சந்தித்துள்ளதாகவும் மேலும் 92 நோயாளிகள் தொலைபேசி மூலம் இலஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய சார்ந்துரைகளை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழுவிடம் புகார் அளித்துள்ளதாகவும் இலஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய சார்ந்துரைகளை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழு மேலும் தெரிவித்துள்ளது.